ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவாகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். இப்போ எங்கள்கிட்ட ஜாதகம் நிறைய பார்க்குறாங்க. இப்போ ஆன்லைன் மூலமாகவே நீங்களே இந்த வீடியோவை பார்த்துட்டு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய எல்லாருடைய கேள்விகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சாமி எனக்கு இந்த யோகம் இருக்கா, எனக்கு அந்த வீடு கட்டுற யோகம் இருக்கா, எனக்கு வாகனம் வாங்குகிற யோகம் இருக்கா, திருமண யோகம் எப்போ வரும், எல்லாருமே எனக்கு லாட்ரி வாங்கலாமா, இந்த யோகம் இருக்கா, அந்த யோகம் இருக்கா, அதிர்ஷ்டம் இருக்கா, இது ஒரு வந்து எல்லாருடைய ஆசையான ஆவலான கேள்வி எனக்கே இருக்கும். என் ஜாதகத்தை பார்த்து எனக்கு இந்த யோகம் இருக்கா, நமக்கு எப்போ இந்த காரியம் நடக்கும், இப்படியே தான் இருக்குமா, எனக்கு யோகமே கிடையாதா, அவன்லாம் பாரு என் கூட தான் படித்தான், என் கூட தான் இருந்தான், இப்போ அவன் பெரிய பொசிஷனில் இருக்கான், நாம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம்? அப்போது அந்த யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஜாதக ரீதியாக பிரித்து பார்க்கும் பொழுது 300 வகையான யோகங்களை சொல்கிறார்கள். அதில் பார்த்தோம்னா ஒரு 30 வகையான யோகங்கள் மெயினாக முக்கியமான யோகங்களாக கருதப்படுகிறது. அந்த 30 வகையான யோகங்கள் யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் எப்பப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். பார்த்தோம்னா அந்த யோகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாதகத்தில் ஒரு கிரகத்திற்கும், ஒரு கிரகம்னா ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகத்திற்கும் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தான் சொல்லக்கூடியது இந்த யோகங்கள். அதனுடைய பார்வையோ சேர்க்கையோ அல்லது அதோட வீட்டில் பரிவர்த்தனையோ, நான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு வீடு சொந்த வீடுன்னு. சூரியன்னா சிம்மராசி சொந்த வீடு. இப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கடகத்தில் இருந்தால் கடகம் சந்திரனோட சொந்த வீடு. கடகத்தில் இருக்கிற சந்திரன் சிம்மத்தில் இருந்தால் பரிவர்த்தனைன்னு பேர். இவரோட வீட்டில் அவரும் அவர் வீட்டில் இவரும் இருந்தால் பரிவர்த்தனை. அப்போ அந்த பரிவர்த்தனையாகி 5ஆம் இடத்துல குரு இருக்குது, 4ஆம் இடத்துல கேது இருக்குது, இப்படியெல்லாம் இருந்தால் உனக்கு இந்த யோகம் ஏற்படும் இப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக சொல்கிறது தான் இந்த ஜாதக யோகங்கள் அப்படிங்கிற தலைப்பு. அதாவது கிரகங்கள் மற்றொரு கிரகத்திற்கும் இருக்கக்கூடிய கிரகத்திற்கும் உள்ள சம்பந்தங்களை பற்றி சொல்லக்கூடியது. அதில் பார்த்தோம்னா சந்திர யோகங்கள் அப்படின்னு சந்திரனை வைத்து சொல்லக்கூடியது ஒரு 5 விதமான யோகங்கள் ஏற்படும். சூரியனை வைத்து சொல்லக்கூடியது 5 விதமான யோகங்கள் ஏற்படும். இதனால் சந்திரனை வச்சு சொல்லக்கூடிய யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் துருதுரா யோகம், அனபா யோகம், சுனபா யோகம், இதெல்லாம் யோகத்துடைய பேர் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஹேமத்ரும யோகம் நமக்கு தெரிஞ்ச யோகத்துடைய பேர், இதற்கெல்லாம் பலன்கள் உண்டு. கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதியோகம், சகட யோகம். அப்புறம் சூரியனை வச்சு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா வேசி யோகம், வாசி யோகம், சுப உபயச்சாரி யோகம், அப்புறம் பஞ்ச மகாபுருஷ யோகங்கள் பேர், பத்ர யோகம், ரிச்சக யோகம், சச்ச யோகம், ஹம்ச யோகம், மாளவிய யோகம், இப்படி. இதுக்கப்புறம் பொதுவான யோகங்கள் அஷ்டலட்சுமி யோகம், இதெல்லாம் யார் யாருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தர்ம கர்மாதிபதி யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம், வசுமதி யோகம், குரு சண்டால யோகம், காலசர்ப்ப யோகம், விபரீத ராஜயோகம், நீச்சபங்க ராஜயோகம். நான் சொன்ன 300 யோகங்கள் இதெல்லாம் முக்கியமான யோகங்கள். இதெல்லாம் இருந்தால் ஏழையும் பணக்காரனாகலாம், பணக்காரனும் ஏழையாகலாம், நோயற்றவனும் நோய் இல்லாதவனாகலாம், நோய் இல்லாதவன், இந்த மாதிரி இப்போ பல பிரச்சனைகள். இந்த யோகம்ங்கிறது அந்த காலகட்டத்தில், அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் எந்த நேரத்தில் நமக்கு அந்த யோகத்தை கொடுக்குறாரோ அந்த நேரத்தில் அப்படியே தலைகீழாக மாற்றி போடும். நல்லவனை கெட்டவனாக்கும், கெட்டவனை நல்லவனாக்கும். இதெல்லாம் இந்த யோகத்தை வச்சு நடக்கிறது தான். நல்லா இருந்தார் நேற்று வரைக்கும் பார்த்தா ஆடி காரில் போனார், இன்றைக்கி என்ன சைக்கிளில் போகிறார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி யோகங்கள் மாற்றி கொடுக்கும். நேற்று வரைக்கும் சைக்கிளில் போயின்றவங்க திடீர்னு எப்படா என்னடா ஆச்சு, லாட்டரி ஏற்றி அடிச்சிச்சா கேட்குறமா இல்லையா? அந்த யோகம் எப்படி நமக்கு கிடைக்குது, எப்படி திடீர் முன்னேற்றம், திடீர் வளர்ச்சிக்கு நீ என்ன பண்ண, ரெண்டு பேரும் ஒரே தொழில் தானே பண்ணுறோம். இதெல்லாம் நடக்குது, நம்ம கண்கூட பார்க்கணும். இல்லாத யாரும் சொல்கிறதில்ல, கண்கூட நடக்கும். ஒரே டைரக்டர் 10 படம் இருக்கிறார், ஒரு படம் நல்லா பிச்சுன்னு போகும், மீதி 9 படம் ஓடுறதில்லை. காரணம் அந்த டைமில் இவருக்கு அந்த யோகம் இருக்கும். படத்தில் ஒன்றுமே இருக்காது, ஒரு விஷயம் இருக்காது. இந்த 9 படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும், ஆனால் அது எடுபடாது. காரணங்கள் அவருடைய யோகங்கள். உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, உதாரணங்கள் தான். அப்போ அந்த உதாரணத்துக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது கை கொடுக்கும். நம்ம தசாபதிகள் பார்த்துருக்கோம், ராசி பலன்கள் பார்த்துருக்கோம், லக்ன பலன்கள் பார்த்துருக்கோம். அடுத்ததாக பார்க்குற தலைப்புங்கிறது அந்த யோகங்கள். யோகங்கள் மூலமாக எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். சூரிய பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் எங்கே இருந்தால் அல்லது சூரியனுக்கு மற்ற கிரகங்கள் எங்கே இருந்தால் இந்தந்த யோகங்கள் உண்டாகும், இவன் இப்படி இருப்பான், இந்த நேரத்தில் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு இந்த யோகங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்குறோம். அந்த வகையில் நம்ம பார்க்கும் பொழுது சூரிய யோகத்தில் முதல் யோகம் அப்படிங்கிறது வேசி யோகம். வேசி யோகம் அப்படிங்கிறது ஒரு நல்ல யோகம், நல்ல ஒரு அருமையான யோகம். அது யார் யாருக்கு இருக்கும், எப்படி ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது சூரிய பகவானுக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் ராகு கேதுகளை தவிர ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடாது, ராகுவும் கேதுவும் இருக்கக்கூடாது. சூரியன் வந்து இப்போ சிம்மத்தில் இருக்காருன்னா அடுத்த ராசி என்ன? கன்னி. கன்னியில் வந்து சந்திரன் இருக்கக்கூடாது, ராகுவும் கேதுவும் இருக்கக்கூடாது. இல்லாதவனுக்கு இந்த வேசி யோகம்ங்கிறது ஏற்படும். அப்போது வேசி யோகம் அப்படிங்கிறது என்னத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பண வருவாயை அதிகரிக்கும். தனவரவு, நம்ம வந்து ஒரு மாதம் நம்மளுடைய வருவாய்ங்கிறது இன்க்ரிமெண்ட் ஆகிட்டே இருக்கும். என்னங்க சாமி எனக்கு இவ்வளோ தான் சம்பளம் ஃபிக்ஸடு, மாதம் ஆனால் 40,000 ரூபா தான் சம்பளம், அதில் பிடித்த போக 32 ரூபா கைக்கு வரும்னு சொல்லுவாங்க. அதை மட்டும் சொல்ல முடியாது. வேறு வகையில் உங்களுக்கு வேறு தொழிலுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார். சைடு பிஸ்னஸ் மூலமாக வருவாய் அதிகரிக்கும். 3-4 தொழில்கள் பண்ணலாம். அதில் ஷேர் இருக்கும், இதில் ஷேர் இருக்கும், அதிலிருந்து ஒரு பணம் அமௌண்ட் வந்துகிட்டே இருக்கும், இதிலிருந்து ஒரு அமௌண்ட் வந்துகிட்டே இருக்கும். இப்படிலாம் பல வகையில் வருவாயை கொடுக்கக்கூடியது இந்த வேசி யோகம். பல வகை வருமானங்கள். அதே மாதிரி இந்த அந்நிய செலாவணி ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு இந்த யோகங்கள் சிறப்பாக கை கொடுக்கும். அதாவது இதில் முதலீடு பண்ணுறவங்க, முதலீட்டாளர்களுக்கு நன்மை. பொதுவாக சொல்ல போனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நான் அதெல்லாம் பெரிய லெவலில், அதாவது இதில் ஷேர், இதில் எனக்கு ஷேர் இருக்குது, ஒரு தீப்பெட்டி தொழிற்சாலை இருந்தால் கூட 10 பேர் அதில் நம்ம ஷேர் ஒன்று இருக்குது, என்னாச்சு இந்த வருஷம் என்னப்பா ஆச்சுன்னா, சார் போன வருஷம் 3 கோடி ரூபா வந்தது, இந்த வருஷம் 8 கோடி ரூபா வந்திருக்கு, ஓ பலே பரவாயில்ல. அதே மாதிரி பல ஷேர்கள்லேருந்து பலவிதமான பண வருவாய் அப்படிங்கிறது வேசி யோகம் இருந்தால் வந்துட்டே இருக்குது. நாம் பார்த்தோம்னா வீட்டில் சும்மா தான் உட்காந்து ஒரு வேலைக்கு போகிறது, ஆனால் ஆள் பார் எப்படி வருமானம் வந்துட்டே இருக்குது, எங்கேருந்து வருது அப்படிங்கிறத நம்ம யோசிப்போம். இந்த மாதிரி நமக்கே தெரியாத பிஸ்னஸ் அவங்கள கேட்டால் சார் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
என்ன பிஸ்னஸ்க்கும் நம்ம கேட்க முடியாது, அதுக்கடுத்த வாரத்தை கேட்க முடியாது. ஆனால் அவங்க இதைத்தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த யோகம் மிகச்சிறப்பாக கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசியல், வேசி யோகம்னா அரசியல் இருந்தால் கண்டிப்பாக வேணும். அரசியலில் சாதிக்கணும், ஒரு பெயர் புகழ் தெரிந்த நபராக இருக்கணும். எல்லா நபருக்கும் நம்ம தெரிந்த முகமாக இருந்தால் தான் அரசியலில் ஒரு 10 ஓட்டு தாச்சும் நம்ம வாங்க முடியும், டெபாசிட் தாச்சும் இழக்காமல் இருக்க முடியும். எத்தனையோ பெரிய பெரிய மகான்களும் பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் வாழ்ந்த நாடு இது. அதில் பல பேர் தான் நமக்கு தெரியுது. நாட்டின் முதல்வர், நாட்டின் பிரதமர், ஜனாதிபதி, கவர்னர், இப்படி தெரியுது. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒவ்வொரு முதலமைச்சர், ஒவ்வொரு கவர்னர், ஒவ்வொரு துறைக்கு மந்திரிகள் அந்தந்த ஸ்டேட்டில் தெரியும். எல்லா ஸ்டேட்லேயும் யார் யார் என்ன துறை மந்திரிங்கிறது யாருக்கும் தெரியாது. தமிழ்நாட்டிலே நிறைய பேருக்கு தெரியாது. அப்போது அந்த மாதிரி தெரியக்கூடிய முகமாக நாம் இருக்க வேண்டும், அரசியலில் சாதிக்கணும். இந்த கண்டிப்பாக அரசியல்வாதிகள்லாம் இதை பார்த்தீங்கன்னா இந்த யோகம் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ தைரியமாக இறங்கலாம். நம்ம என்றைக்கு இருந்தாலும் சாதிப்போம், முன்னுக்கு வருவோம். சும்மா வீட்டில் சொல்லுவாங்க, நீங்கள் கட்சி கட்சின்னு போயிடுற, வீட்டுக்கு ஒன்றும் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஆனால் நீங்கள் பாடுபட்டாலும் பாடுபட்ட பலன் வீண் போகாது அப்படின்னா இந்த யோகம் இருக்கணும். அந்த யோகம் இருக்கா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். வேசி யோகம் அப்படின்னு இருந்ததுனால் அரசியலில் சாதிக்கலாம், ஒரு பெரிய பதவிக்கு வரலாம், உயர்ந்த நிலைக்கு வரலாம். இன்றைக்கி நம்ம கடை தொண்டனாக இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில், அதாவது இறுதி நாட்களுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு எல்லாருக்கும் தெரிந்த நபராக ஒரு ஆட்சி பண்ணி ஆளுமை திறமையோடு நம்ம வெளியில் வரலாம். இந்த கவர்னர் போஸ்ட்லாம் கொடுக்குறாங்க, நிறைய பார்க்குறீங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியலே இருக்க மாட்டாங்க, கட்சியில் இருப்பாங்க. ஆனால் எந்த ஒரு பதவியும் வகித்திருக்க மாட்டாங்க, வேறு ஏதாவது தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் கௌரவ பதவியாக கொடுப்பாங்க. இந்த ஆளுநர் பதவி எனக்கு தெரிஞ்ச 2-3 பேர் இருக்காங்க, நான் பேர் சொல்லலை. 2-3 ஸ்டேட்டுக்கு தமிழ்நாட்டுக்காரங்களே போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு கட்சியிலிருந்து ஒரு சாதாரண தொழில் பண்ணியிருந்த எனக்கு என்னுடைய நண்பர் தான் இப்போது அவர் வந்து ஒரு வடமாநிலத்தில் ஒரு கவர்னராக இருக்கார். ஆனால் ஒரு கட்சியில் இருந்தார். அவர் வந்து நான் தான் சொன்னேன், இதே பாயிண்ட்டு தான் அவருக்கு ஜாதகம் பார்த்து நான் சொன்னேன். ஏன்னா நம்ம பெயர் வந்து யூஸ் பண்ணுறது சரியாக இருக்காது, தனிப்பட்ட முறையில் குறிப்பிட்ட மாதிரி ஏற்படும். அப்போ அவருக்கு வந்து அவர் இப்போ வந்து நல்லா தான் நீங்கள் சொன்னது நடந்துருச்சுங்க சாமி, நான் தான் அந்த ஸ்டேட்டுக்கு கவர்னராக இருக்கேன். ரொம்ப நெருங்கிய நண்பர், என்னோடய சொந்த ஊர்க்காரர் தான் அவர். அப்போது இந்த மாதிரி ஒரு பதவிகள், திடீர் பதவிகள், திடீர் ஆளுமை, திடீர்னு ஒரு பெரிய போஸ்ட் கூப்பிட்டு கொடுக்குறது. சில பேர் பார்த்தோம்னா அடுத்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு வந்திருப்பாங்க, இந்த கட்சியில் அவங்களுக்கு மதிக்காமல் கூட இருப்பாங்க. ஆனால் அதே கட்சிக்காரங்க அவங்களுக்கு பார்த்தோம்னா மந்திரி பதவி கொடுத்து வேலை தூக்கி வச்சு அழகு பார்ப்பாங்க. இதுவும் நடந்திருக்கு, எல்லாமே உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. இப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இதெல்லாம் கிடைக்கணும்னா இந்த யோகம் வேணும். பொதுவாக ஷேர் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அரசியலில் சாதிக்கிறவங்களுக்குலாம் இந்த யோகம் வேணும். அதே மாதிரி எதிரியை வெல்லும் திறமை இந்த யோகம் இருந்தால் கண்டிப்பாக எத்தனை பேர் உங்கள் மேலே போட்டி பொறாமைகள், உங்களுக்கு வேட்டு வைக்கணும், பின்னாடி இது பண்ணணும், ஆப்பு வைக்கணும்னு நினச்சாலும் ஈஸியாக தூசி தட்டுற மாதிரி தட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த வேசி யோகம் இருந்தால். அப்பேற்பட்ட யோகத்தை தரக்கூடியது இந்த சூரியனுக்கு 2ஆம் வீட்டில் சந்திரனோ ராகு கேதுவோ இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த யோகம் ஏற்படும். இது நமக்கு இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய பேருக்கு ஆர்வங்கள் இருக்கும். நான் சொன்னதில் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆர்வம் இருக்கும், அரசியலில் சாதிக்கணும்னு ஆர்வம் இருக்கும். அப்போ நாம் ஆர்வம் மட்டும் வச்சு என்ன பண்ண முடியும்? எனக்கு என்ன ஆசை, டாக்டர் ஆகணும், படிக்கணும் அப்படின்னு. ஆனால் என்னுடைய லைன் இந்த லைனில் வந்துட்டல, நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குமா? எனக்கு அந்த யோகம் இருந்தது தான் நடந்தது.
அப்போ உங்களுக்கு ஆசை இருக்கும், அந்த யோகம் இருக்கா, நம்ம இதில் இறங்கலாமா, முன்னேறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? தாராளமாக சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை பார்த்து எனக்கு இந்த வேசி யோகம்ங்கிறது இருக்கா, இந்த ரெண்டாம் இடத்துல சூரியனுக்கு 2ல் இந்த கிரகங்கள்லாம் இல்லையா, இந்த கிரகங்கள்லாம் இருக்கா, இந்த எந்த நேரத்தில் எனக்கு பலனை கொடுக்கும், எப்போ நான் இதை காய் கரெக்டாக நகர்த்தலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொந்த ஜாதகம் பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் நமது நேயர்கள் மட்டுமின்றி இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவருமே இந்த ஸ்கிராலிங்கில், இந்த வீடியோவில் பதிவில் தெரியக்கூடிய என்னுடைய அலைபேசி எண்ணுக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை தெளிவாக துல்லியமாக பார்த்து இந்த யோக பலாபலன்களை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் சகல நன்மைகளையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.